ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன, 1ஆம் தேதியிலேருந்து என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில் கேது, கும்பராசி மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. இதில் செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கார். கும்ப ராசியில் ராகு இருக்கார். மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் மாத ஆரம்பமான பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் 23ஆம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தன்னுடைய உச்ச வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள். இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மாறப்போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேறு கிரக பெயர்ச்சிகள் எதுவும் கிடையாது. அதனால் சந்திரனை பேஸ் பண்ணி தான் இந்த மாதம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதே 28 நாள் தான். இதில் தமிழ் மாத பிறப்பு, அதாவது மாசி மாத பிறப்பு பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு நற்பலன்களும் அமைய வேண்டும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். சிம்ம ராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 6 மற்றும் 7ஆம் இடங்களில் சஞ்சாரம் பண்றாரு. முதல் 12 நாட்கள் 6ஆம் இடம், அதன் பிறகு 7ஆம் இடம். அதனால உங்களுக்கு சற்று செலவுகள் கூடுகின்ற மாதமாக இருக்கும். உங்க ஆரோக்கியத்துக்கான செலவுகள், இந்த தலைவலி, கண்ணு பிரச்சனை, காது பிரச்சனை, பல்லு பிரச்சனை, கழுத்துல தொண்டை, தைராய்டு இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த மாசத்துல செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த செலவுகளால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் ஓரளவுக்கு இருக்கும், சமாளிச்சிடலாம். ஆனால் நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
அதே சமயம் ஏற்கனவே வாங்கின கடன் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அதை பைசல் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் போலீஸ் கேஸு, கோர்ட்டு கேஸு, இல்லை வம்பு வழக்கு, இல்லை பஞ்சாயத்துன்னு போகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு இப்போ செலவுகளை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால் இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே எதிரிகள் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த எதிரிகள் அடங்கி போவார்கள். அவர்களால் எந்த பாதிப்பும் இருக்காது இந்த மாதத்தில். அதனால் உங்களுக்கு புதிய நண்பர்களின் மூலமாக சில உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பும் ஏற்படும் அந்த எதிரிகள் விஷயத்தில். அதே சமயம் கணவன் மனைவி உறவில் 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மூலமாக ஏற்பட்ட உங்களுடைய மரியாதை குறைவுகளில் இருந்து விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது உங்கள் மரியாதை குறைவு, உங்களுக்கு அவமரியாதை அதை ஏற்படுத்திட்டு இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுடைய தங்களுடைய தவறுகளை திருத்தி கொண்டு உங்களுடைய மரியாதையை உயர்த்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் முன் யோசனையின்றி பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வியாபாரத்தில் இருக்கீங்கன்னா உங்கள் கஸ்டமர்ஸே உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேசுகிற பேச்சு இந்த மாதம் உங்கள் கஸ்டமர்ஸை உங்களை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ அவசரப்பட்டு கஸ்டமர்ஸ்கிட்ட கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் அரசாங்க ரீதியாக, தந்தை ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்ட செலவுகள்லாம் மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். தந்தையின் குடும்பத்தின் மூலமாகவும் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த, அதாவது சிம்ம ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு, அதாவது கடல் கடந்த வியாபாரம் பண்ணுறவங்க, கடல் கடந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வியாபார அனுகூலம் ஏற்பட்டாலும் சில செலவுகளும் நஷ்டங்களும் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கிறனால, அதாவது என்னென்னா நமக்கு என்ன டேட்டில் வரணுமோ, பணம் வரணுமோ அந்த டேட்டில் வரணும். ஆனால் உங்களுக்கு எப்படின்னா அந்த டேட்டு தாண்டி ஒரு மாதம் கழித்து, 2 மாதம் கழித்து அப்புறமா தான் வரும். இதனால் நீங்கள் வட்டி கட்டியே மாளாது. அதனால் நீங்கள் ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துல வட்டிக்கு வாங்கி தான் செட்டில் பண்ண வேண்டி வருமே தவிர ஒரு மாதம் 2 மாதம் டிலே ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாரை நம்பியும் பொறுப்பை கொடுக்காதீங்க. நீங்களே இறங்கி வேலை பண்ணணும். புதிய இடமாற்றத்திற்கான வாய்ப்புகள் இருந்ததுனால இந்த மாதம் உங்களுக்கு சில சுப செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 3ஆம் இடத்திற்கு குரு பார்வை, வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். அதே சமயம் தாயார் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புதிய சொத்து சேர்க்கை அல்லது முதலீடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதத்திற்கான பரிகாரம், அதாவது சிம்மராசி நண்பர்களுக்கான பரிகாரம், வார வாரம் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் வார வாரம் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை அன்று சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுன்னா டெய்லியே போகலாம். இல்லாட்டி இந்த செவ்வாய், வியாழன், சனி ஆகிய 3 நாட்களில் போயிட்டு சக்கரத்தாழ்வாரை 12 பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. அவருக்கு முடிஞ்சதுன்னா மாசக்கடைசியில் ஒரு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை வசந்தமாகும், வாசனையாகவும் இருக்கும். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த 2 எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த 2 எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.